2 கொரிந்தியரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள்.
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல்,
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல்,
மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக,
மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கை இருக்கத்தக்கதாக, மரணம் வரும் என்று
மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம்.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார்.
அவர் எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
இன்னும் தப்புவிப்பார் என்று
இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம்.
அவரை நம்பியிருக்கிறோம்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது, ஆமென், ஒருவருக்கு ஒரு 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 பெரிய சபைக்கு சொல்லுகிறதான ஒரு நல்ல சாட்சி. Praise God, hallelujah. நீங்க யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரை நம்பினதினாலே வளர்ந்தீர்கள், யாரை நம்பினதினாலே காக்கப்பட்டோம், எப்படி என்பதான ஒரு நல்ல சாட்சியான வார்த்தை தான் இப்பொழுது நாம் கேட்டோம். அப்படித்தானே? அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாரு? நீங்க எல்லாரும் ஸ்தோத்திரம், ஆமென், அவரையே, கர்த்தரையே, இயேசுவையே, பரிசுத்த ஆவியானவர் நம்ம திரியேக தேவனை நீங்கள் நம்பி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சாட்சி பிறருக்கு பக்தி வைராக்கியத்தை உண்டு பண்ணுகிற வாழ்க்கையாக மாறணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ பிறருக்கு சாட்சியாய் வாழ்வதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவன், கிறிஸ்தவள், கிறிஸ்தவ கூடிய குடும்பம் என்று சொல்ல முடியும். நீ கெட்ட சாட்சியோடு கூட இருந்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை பெற முடியாது. ஆசீர்வாதத்தை நீங்க ஸ்தோத்திரம் இப்படித்தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. வாய மூடு, உனக்கே ஒழுங்கில்லை, நீயே ஒழுங்கினாத ஒரு ஒழுங்கினமான ஆளு, நீ எப்படி வந்து சாட்சி சொல்ற? சும்மா கதெல்லாம் விட முடியாது.
இவங்க சொல்றாங்க, இவங்களுடைய சாட்சியை நீங்க பாத்தீங்கன்னா, ஆமென், அனல் பறக்கிற சாட்சியாக இருக்கிறோம். உன் சாட்சி பிறருக்கு பக்தி விருத்தியை கொண்டு வருகிற சாட்சியா இருக்கணும். உங்க சாட்சி, ஆமென், குலைந்து போனவர்கள், துவண்டு போனவர்கள், ஆமென், அவர்களை எழுப்பி நிற்கிற சாட்சியுள்ள ஜீவியம் காணப்பட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலே இதை தான் நீங்கள் சுமந்து, நீ வாலிப பிள்ளையாயிரு, வாலிபனாயிரு, ஆமென், நீ குடும்பத்தில் இருக்கிற சகோதரனாய் சகோதரியாயிரு, நீ சிறு பிள்ளையாயிரு. என்ன கவனிக்கிறியா? நீ சாட்சியுள்ள பிள்ளையாயிரு. சாட்சிக்கேடான காரியத்தையோ செயலையோ நடக்கையையோ சிந்தையையோ உன் வாழ்க்கையில நீ செய்யாத போது நீ செய்வன்னு சொன்னா நீ கெட்டு போன பிள்ளைன்னு அர்த்தம், சாட்சிக்கேடான பிள்ளைன்னு அர்த்தம். நீ கர்த்தருக்காக சாட்சியாய் இருப்பதற்காகத்தான் அவர் பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உன்னிடத்திலே பலன் வரும். அந்த பலன், ஸ்தோத்திரம், இந்த உலகம் முடிவு பரியந்தமும் சாட்சியாய் வாழ்வதற்காக கர்த்தர் கொடுத்த பலன். அதை ஸ்தோத்திரம் கெடுப்பதற்காக அல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிள்ளைய பிரதிஷ்டை செஞ்சோம். அந்த பிள்ளைக்கு முன்பதாக தாய் தகப்பனார் சாட்சியா இருக்கணும். புரியுதா? ஊதாரியா இருக்கக்கூடாது அந்த பிள்ளைக்கு முன்பதாக. அந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும். இங்க ஆண்டவர் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிறார், சபையார் இங்க இருக்கிறீங்க, சாட்சியோடு கூட வாழணும். பிள்ளைக்கு முன்பதாக ஸ்தோத்திரம் கெட்ட வார்த்தை பேசுகிற தாய் தகப்பனா இருக்கக்கூடாது. பிள்ளைக்கு முன்பதாக அநியாயம் செய்கிற பிள்ளைகளாக பெற்றோரா இருக்கக்கூடாது. சபைக்கு நீ போ, நான் வரமாட்டேன்னு சொல்ற தாய் தகப்பனார் உன் பிள்ளைய நீ கெடுக்கிறன்னு அர்த்தம். சாட்சிக்கேடா உனக்கு வாழ்க்கை வாழ வைக்கிறன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த பிள்ளை கவனிச்சுட்டே இருக்கும். எங்க அப்பா எப்படி அந்த வேலை செய்யறாரு, எங்க அம்மா அந்த எப்படி அவங்க வேலை செய்யறாங்க, எங்க அம்மா எப்படி எங்க அப்பா கீழ்ப்படுகிறாங்க. நீதிமொழிகள் சொல்லி எங்க அம்மாவை பார்த்து பாக்கியவதின்னு சொல்லணுமா பிள்ளைகள். நீ குணசாலியான ஸ்திரீயா இருப்பாயின்னு சொன்னா ஸ்தோத்திரம், பிள்ளைங்க சொல்லணும் ஸ்தோத்திரம், எங்க அப்பா போல எனக்கு ஒரு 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 மகள் இருந்தால்னா எங்க அப்பா போல எனக்கு ஒரு கணவனார் கிடைக்கணும்பா, ஜெபம் பண்ணணும். அப்படி வாழ்றீங்களா? நீ தம்பி மாறா இருந்தா என் அம்மா போல எனக்கு ஒரு எதிர்கால மகள் கிடைக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்டதான ஜீவியம் வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிள்ளையே, இவங்க சொல்லுறாங்க, ஸ்தோத்திரம், பிறருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை சொல்லுகிற வார்த்தை. சாட்சி என்பது ரெண்டு காரியங்கள். ஒண்ணு, ஸ்தோத்திரம், கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாய் சொல்லலாம். கர்த்தர் உருவாக்கினதும் சாட்சியாக சொல்லலாம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். உருவாக்கின விதங்களும் சாட்சியாக சொல்லலாம். நான் இந்த பாதையிலே நடத்தப்பட்டேன், கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னை உருவாக்கி, என்னை உடைத்து, என்னை சரிப்படுத்தின தேவன். கைகளை உயர்த்தல் இல்லையா சொல்லுங்க. என்னை உருவாக்கின காரியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள். இங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், சாட்சியை பாருங்க, இவங்க சாட்சியை பாருங்க. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல். எப்படி தொடங்குறாங்க? They are not believing themselves. அவங்களுடைய படிப்பை அல்ல, அவங்க திறமைய அல்ல, அவங்களுடைய முன் அனுபவத்தை அல்ல. Amen. They are not believing themselves. They are believing something from heaven. ஆண்டவர் இயேசுவை அவர்கள் நம்பி இருக்கிறதான பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அதுதான் நல்ல சாட்சியை கொண்டு வரும். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல். அப்போ ஸ்தோத்திரம், தாவீது சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், இந்த உலகம் அழிந்து போகிறதோடு கூட அழிந்து போகிற பொருட்கள் மேல நம்பிக்கையை வைக்காத. நீ மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் நித்தியம் நித்தியமாய் இருக்கிற இயேசுவை நம்பு. உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும். நீ கைவிடப்பட மாட்ட. நீ இயேசுவை நம்புன வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நீ ஒன்ன நம்புனா, உன் படிப்பை நம்புனா, உன் செல்வத்தை நம்புனா, உன் சொத்தை நம்புனா, உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீ பார்க்கவே முடியாது. கர்த்தர் சொல்லுகிற காரியம், இவர்கள் ஜெயம் பெற்றதான பிள்ளைகள். They are saying, உன் வாழ்க்கையில முன்னேற்றமான காரியம் நடக்கணும்னா இது உன் வாழ்க்கையில வேணும் பிள்ளையே. உங்களை மேல நம்பிக்கை வைக்க கூடாது. விடு பார்த்துக்கலாம், என்ன வேணா செய்யலாம் விடு அப்படின்னு உங்க மேல நம்பிக்கை வைக்காதீங்க. நம்ம ஒண்ணுமே இல்லை. என் பெலன் அழுக்கான கந்தை, என் ஞானம் அழுக்கான கந்தை, என் சாதுரியம் அழுக்கான ஒண்ணுத்துக்கும் உதவாதது. இயேசு என் கூட இருந்தா எல்லாமே ஜெயமாய் மாற்றுவார். எத்தனை பேருக்கு ரெண்டு கையை உயர்த்தி, ரெண்டு கையை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். இயேசுவே, உம்மாலே நான் வாழ்கிறேன் ஆண்டவரே.
உம்மாலே தான் நான் வண்டியை இயக்குறேன் ஆண்டவரே, உம்மாலே நான் வியாபாரம் பார்க்குறேன் ஆண்டவரே, உம்மாலே தான் நான் படிக்கிறேன். கையை உயர்த்தி சொல்லு. பிள்ளைங்களாம் படிக்கிற பிள்ளைங்களை கையை உயர்த்தி சொல்லு, இயேசுவே உங்க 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 பலத்தினால, நீங்க கொடுக்குற ஞானத்தினால, நீங்க கொடுக்குற அறிவினால நான் எல்லாம் செய்கிறேன் ஆண்டவரே, எனக்கு நீங்க இருப்பதற்காக நன்றி. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கைகளை உயர்த்தி ஆமென், ஆமென். அப்போ எங்கள் மேல் நாங்கள் நம்பிக்கையாய் வைக்காமல், நீ ரதத்தின் மேலேயோ குதிரையின் மேலேயோ நம்பிக்கை வைத்தாய் என்று சொன்னால் நீ விழுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிற, உன் வீழ்ச்சிக்கு நீ ஆயத்தப்படுகிறாய், எத்தனிக்கிறாய். நீ குதிரையின் மேல அல்ல, ஆமென், ரதங்கள் மேல அல்ல. இங்க சொல்லப்படுகிறது, மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்க. யார் மேல நம்பிக்கை? ஆமென், ஹalleluya. என் மேல் அல்ல, என் திறமையின் மேல் அல்ல, என் படிப்பின் மேல் அல்ல, என் வேலையின் மேல் அல்ல, என் வியாபாரத்தின் மேல் அல்ல, என்னுடைய வருமானத்தின் மேல் அல்ல, இந்த உலகத்தின் மேல் அல்ல. ஆமென், ஹalleluya. மரித்தோரை உயிரோடு எழுப்பினதான இயேசுவின் மேல். ஆமென். மரித்து 4 நாளான லாசருவை உயிரோடு எழுப்பின இயேசுவின் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆமென். மரித்தேன், ஆனாலும் சதா காலம் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன இயேசுவின் மேலே நம்பிக்கை, இயேசுவின் மேலே நம்பிக்கை. கைகளை உயர்த்த ஆமென் சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்தலேலியா சொல்லுங்க. பாருங்க, இவங்க விசுவாசம் எப்படி இருக்குது பாருங்க. எங்கள் மேல் அப்ப கர்த்தர் மேல் தான் நம்பிக்கை. ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையாக மாறணும் ஆண்டவரே, நீங்க என் பேச்சாக மாறணும் ஆண்டவரே, நீங்க என் பார்வையாக மாறணும் ஆண்டவரே, நீங்க என் செயலாக மாறணும் ஆண்டவரே, நீங்க என் நடக்கையாக மாறணும் ஆண்டவரே. Just ask to God. கர்த்தர் தான் எனக்கு எல்லாமே எல்லாமே. அப்பதான் நல்ல சாட்சி வரையா. நீ ஆண்டவருக்காக வாழ்வேன்னு சொன்னா நல்ல சாட்சியை நீ பெற்றுக்கொள்கிறதற்கு ஆயத்தமாய் மாறுவீர்கள். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார் பிள்ளையே. பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் அழ வேண்டாம். தேவ சமூகத்தில் ஆண்டவரே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் என் குடும்பத்தை நடத்துவதும் என் பிள்ளைகளை பாதுகாப்பதும் நீங்க சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் வளர்த்து தருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை கவனிப்பதற்கு கர்த்தர் ஞானத்தை தருவார், பொறுமையை தருவார், ஒழுங்கை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். இதுதான் கர்த்தர் தருகிறதான ஒரு பெரிய ஆசீர்வாதம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் மேன்மையான காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார். பாருங்க, மரணம் வரும் என்று ஆமென் நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். சாட்சியை பாருங்க. மரணம் வரும். நமக்கு எல்லாருக்கும் மரணம் இருக்குதுயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாரும் 100 இல்ல இந்த உலகம் முடியும் வாழ போறது இல்லை. பேசுகிற நானா இருந்தாலும் சரி, கேட்கிற நீங்களா இருந்தாலும் சரி, ஒரு காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தீர்க்காயுசு ஆண்டவர் இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். இந்த ஆயுசு முடியும் போது மரிக்கத்தான் வேணும். ஆனா இவங்க சொல்றாங்க, இந்த மரணம் ஆமென் ஸ்தோத்திரம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம், எங்களுக்குள்ள நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து அவர் எங்களை தப்புவித்தார். கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுங்க, சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஆமென். செயலிழந்து போகத்தக்கதான காரியம் வந்தது, பலவீனம் வந்தது, சோர்வு வந்தது, ஆமென், நடக்க முடியாத காரியங்கள் வந்தது, ஆமென், சிந்திக்க முடியாத காரியங்கள், நடப்பணமாய் இருந்த காரியங்கள் வந்தது. ஆனாலும் ஆமென் ஹல்லேலூயா, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தார்கள். ஆனால் உனக்கோ நமக்கோ எந்த சேதமும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்தார். கைகளை உயர்த்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு செய்த கிருபைகள் பெரியது. ஆமென் ஹல்லேலூயா. செயல் இழந்த காரியங்கள் வந்தது, சோர்ந்து போன காரியங்கள் வந்தது, ஆமென், பலவீனங்கள் வந்தது, ஆமென், எல்லா காரியத்திலும் கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கினார் என்பதான காரியங்கள் தப்புவித்ததான தேவன். கைகளை உயர்த்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என்னை தப்புவித்து என்னை உயர்த்தினார், என்னை உயர்த்தினார், என் தேவைகளை சந்தித்தார், என் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் இது முதற்கொண்டு பாதுகாத்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பாருங்க, இவங்களுடைய சாட்சியை கொஞ்சம் கவனிங்களேன். இவங்க சாட்சியை கொஞ்சம் கவனிங்களேன். ஏதோ அத்திப்பூத்த போல அப்படி அப்படி வரல. இவங்க சாட்சி காலங்காலமாக இயேசுவுக்காக வாழ்ந்த சாட்சி. கலங்களை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அப்படி இயேசுவுக்காக வாழ்ந்து இல்ல இல்ல இல்ல. இவங்க என்னைக்கு ரட்சிக்கப்பட்டாங்களோ அன்னையிலிருந்து இவங்க இயேசுவுக்காக வாழ்ந்தாங்க. இங்க சொல்லப்பட்டிருக்கிறவங்க ஸ்தோத்திரம், அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். இறந்த காலத்திலே என்ன தப்புவிச்சாரியா? நிகழ் காலத்திலே தப்புவித்துக் கொண்டே இருக்கிறாரியா? வருங்காலத்திலையும் என்னை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.